நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோல நட்சத்திரங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோங்க. நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பஞ்ச அங்கங்கள்ல முக்கியமான ஒண்ணு அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுல இருந்து அனைத்து விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அப்ப ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன மரம் வளர்க்கலாம், அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள், இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன, இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பா நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்ப்போங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து குரு பகவான்ங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது மூன்று நட்சத்திரத்துக்கும் அதிபதி குரு பகவான். 25வது நட்சத்திரம், 27 நட்சத்திர வரிசையில 25வது நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரங்க. இது வந்து ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவோம். ரெண்டு ராசியில வரும். அதாவது பூரட்டாதி 1, 2, 3 இந்த நட்சத்திரங்கள் கும்பராசியிலையும், இதுக்கு அதிபதி சனி பகவான்ங்க. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில வருது. இது அதிபதி வந்து குரு பகவான்ங்க. அப்ப இவங்களோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு சனியோட தன்மை கும்பராசியில வரக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் டபுள் மடங்கான குருவோட தன்மை வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில இருக்கக்கூடிய இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. இது வந்து கர்ணன் குபேரன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்வோம். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படிங்கிற மாதிரி இவங்க எண்ணங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு தொலைநோக்கு சிந்தனை இவங்களுக்கு இருக்குங்க. எல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் தனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அழட்டிக்கவே மாட்டாங்கங்க. அடுத்தவங்களை பத்தி யோசிக்க கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களோட நலன்ல அக்கறை கொண்டவங்களா இவங்க வந்து இருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாம தான் உண்டு தன்னோட வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அதாவது அடுத்தவங்க வந்து ஹெல்ப் கேட்டாங்கன்னா பண்ணுவாங்க. பிறரோட சொத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசைப்படவே மாட்டாங்கங்க. மென்மையான சுபாவம் வந்து இவங்களுக்கு இருக்குங்க. ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரியாக பழகக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. சாமர்த்தியமா பேசி காரியத்தை வந்து இவங்க சாதிச்சுக்குவாங்க. எந்த ஒரு சூழ்நிலை, எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் தவறான வழிக்கு மட்டும் இவங்க போகவே மாட்டாங்கங்க. எதிர்காலத்தின பத்தின ஒரு தீர்க்கமான சிந்தனை வந்து இவங்க கிட்ட இருக்குங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் தருவாங்க. சமூக நலன்கள்ல அதிக அக்கறை இருக்கும். உணர்ச்சிகளை வந்து இவங்க வெளிக்காமிச்சுக்க மாட்டாங்கங்க. யார் என்ன சொன்னாலும் இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் வந்து இவங்க செய்வாங்க.
ஆன்மீகத்துல பொறுத்த வரைக்கும் அதிக நாட்டம் இருக்கும். இவங்களால யாருக்கும் நம்மளால யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்குங்க. பலதரப்பட்ட அனுபவங்கள்ல ஒரு முதிர்ச்சி, அதனால ஒரு முதிர்ச்சி வந்து இவங்களுக்கு இருக்குங்க. That means நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு வந்து ஷூரிட்டி கொடுக்க மாட்டாங்க, வாக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி வாக்கு கொடுத்தாலும் அதை கட்டாயம் நிறைவேற்றக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. அப்படி அதாவது வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா ஒரு தலையை அடமான வச்சாவது அதை செஞ்சு முடிப்பாங்கங்க. அடுத்து இவங்களை யாரெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு கூட இவங்க வந்து உதவி பண்ணக்கூடிய குணம் வந்து இவங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு பாருங்க, இது வந்து சூரியனோட கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு வந்து ரெண்டாம் திருமணம், குழந்தை வந்து கொஞ்சம் லேட்டா பிறக்கிறது, பெரும் சொத்தை வந்து கடனுக்காக இழக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த குடும்பத்துல ஒரு பூரட்டாதி இருந்தா இருக்குங்க. ஆனா கட்டாயம் சொத்தை இழந்து பெரும் சொத்து சம்பாதிக்கக்கூடிய தன்மையும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கும். இவங்களுக்கு உண்டான தொழில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பாருங்க, ஃபினான்ஸு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, பேங்க்கு, ஆர்ட்ஸ்ல இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது, உயர் அதிகாரிகளா இருப்பாங்கங்க. மின்சாரத்துறையில, சட்டத்துறை, லாயர், ஜட்ஜஸ், டாக்டர்ஸு, இந்த மாதிரியான தொழில்கள் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா செட் ஆகுங்க. இந்த ராசியில பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல நம்பிக்கையுடையவங்களா, விடாமுயற்சி உள்ளவங்களா இருப்பாங்க. நல்ல கடின உழைப்பு இவங்களுக்கு இருக்கும். குடும்பத்திற்காக அதிகம் உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. நிதி நிலைமை வந்து அடுத்தவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை, பண உதவிகளை இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பெண்கள் குடும்பத்துக்காக குறிப்பா தன்னோட எல்லா சம்பாத்தியத்தையும் குடும்பத்துக்காக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பிறக்கும் போது இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு திசையில பிறப்பாங்கங்க. குரு திசை 16 வருடங்கள். இது மீனராசியில இருந்து பிறந்த அந்த குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த குரு திசை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவான வருடங்களா, ஒரு 3 வருடம் 4 வருடம் தான் இருக்கும். அடுத்து இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசை சனி தசை, இது வந்து 19 வருஷம். அடுத்து புதன் தசை அப்படின்னு பார்த்தோம்னா 17 வருஷங்கள்ங்க. அடுத்து வரக்கூடிய தசை கேது தசை, இது 7 வருட காலம். அடுத்து சுக்கிர தசை 20 வருட காலம்ங்க. சூரிய தசை 6 வருட காலம்ங்க. இவங்களை வந்து பொறுத்த வரைக்கும் வந்துங்க தேவதை அப்படி இந்த தெய்வத்தை வந்து வழிபாடு பண்றது சிறப்பு அப்படின்னா குபேரன் வழிபாடும், ஏகபாதர் ஒரு காலில் நிற்கக்கூடிய சிவன்க, ஏகபாதர் வழிபாடும் சிறப்புங்க. இவங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா வேதை அப்படிங்கிறது சுவாதி நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம், மூல நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரங்களையும் மூல நட்சத்திரக்காரங்களையும் ஃப்ரெண்ட்ஷிப்பா வச்சுக்கிறதாகட்டும், இல்ல வாழ்க்கை துணையா வந்து மாத்திக்கிறதாகட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இந்த நட்சத்திர நாட்கள்ல முக்கியமான விஷயங்களை செய்யாம தவிர்த்துக்கிறதும் ரொம்ப நல்லதுங்க. இவங்களுக்கான மரம் அப்படின்னா தேமா மரம். தேமா மரம் வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க வளர்த்தலாம். இல்லைன்னா அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு இந்த உங்களோட புரட்டாதி நட்சத்திரனால தண்ணி ஊத்திட்டு வர்றது சிறப்புங்க. பறவை அப்படின்னா உள்ளான் பறவை. அந்த பறவையை வந்து அடிக்கடி வந்து நம்ம நேர்ல பார்க்க முடியாது, ரொம்ப ரேரான பறவை. அதனால கூகுள்ல போட்டீங்கன்னா உள்ளான்னு போட்டீங்கன்னா வரும். அந்த பறவையை அடிக்கடி எடுத்து பார்த்துக்கிறது சிறப்புங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் சிங்கம்ங்க. ஆண் சிங்கம் அதாவது சிங்க உருவத்தை அடிக்கடி பார்க்கறது. இல்லைன்னா சிங்கம் இப்பெல்லாம் பாருங்க, ஜூல ஒரு நாளைக்கு வந்து சிங்கத்துக்கான உணவு கொடுக்கற மாதிரியான அமைப்பெல்லாம் வந்து இருக்கு. அப்படிங்கும்போது ஆன்லைன்ல நீங்க பே பண்ணிக்கலாம். உங்களோட பிறந்த நட்சத்திரம், பிறந்த மாதத்துல வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு ஒருவேளை உணவு சிங்கத்துக்கு அப்படின்னு நீங்க டொனேட் பண்றது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான மலர் அப்படின்னா வெள்ளை அரளி செடி, வெள்ளை முல்லை பூ அப்படின்னு சொல்லுவோம்ல அதுங்க. வாய்ப்பு கிடைச்சா இடவசதிகள் இருந்துச்சுன்னா நீங்க வந்து இந்த செடி வளர்த்துறது, குறிப்பா பூரட்டாதி நட்சத்திர நாள்ல அந்த செடி வளர்த்துறது ரொம்பவே சிறப்புங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா புட்டு வகை, புட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, புட்டு வகை வறுவல், இது வந்து அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறதும் இது வந்து நீங்க தானம் பண்றதும் சிறப்புங்க. உங்களுக்கான பழம் மாம்பழம். உங்க பிறந்த நாள் வரும்போது மாம்பழம் தானம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னா ஸ்ரீ திருவானேஸ்வரர் திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவரும் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலில் இருக்கக்கூடியதும் உங்களுக்கான நட்சத்திர கோவில்கள்ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா அத்திவரதர், காஞ்சிபுரத்துல அத்திவரதர் இருக்கார் இல்லைங்க, அத்திவரதர் வழிபாடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அடிக்கடி பேங்க் போயிட்டு வர்றது, நகை கடைக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது, அன்னாசி பழம் உணவுல வந்து சேர்த்துக்கிறது, அக்னி மூலை அதாவது கிச்சன், அடிக்கடி கிச்சனுக்கு போயிட்டு வர்றது. ஏன் அந்த கிச்சனை பத்தி சொல்றேன்னா, உங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் தான் ஒருத்தங்களுக்கு பணவரவு கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அது வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி அப்படிங்கிறது வீட்டுல கிச்சனுங்க. அதனால அடிக்கடி கிச்சன் போயிட்டு வர்றது, முடிஞ்சா சமையல் பண்றது வந்து சிறப்புங்க. அதே மாதிரி ஹோட்டலுக்கு போயிட்டு வர்றது, லக்ஷ்மி காமதேனு வழிபாடு பண்றதும் உங்களுக்கு பத்மாவதி தாயார் வழிபாடும் ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா சில்வர் கிரே கலரும் பர்பிள் கலரும் உங்களுக்கு அதிர்ஷ்ட தருங்க. நீங்க வழிபட வேண்டிய சித்தர் வழிபாடு அப்படிங்கும்போது சோதி முனி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இவர் வந்து சனி சமாதி எதுவும் கிடையாது, ஒளி வடிவத்துல, அதாவது லைட் வடிவத்துல இருக்கக்கூடிய தெய்வம். இவரோட வழிபாடு உங்களுக்கு ரொம்ப உங்க மனசை அமைதிப்படுத்துறதுக்கும் உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கும் ரொம்பவே உதவுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்கள்ங்க. இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா 3 நட்சத்திரங்களை முக்கியமா பார்க்கணுங்க. அதாவது நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதுக்கான பலன், அதுக்கப்புறம் உங்க லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்க லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரங்க. இந்த 3 நட்சத்திரம் தான் நம்மளோட விதி, மதி, கதி, இதை மூணையும் தீர்மானிக்க கூடியதுங்க. இதை நோக்கி தான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்கு. அப்ப இந்த 3 நட்சத்திரத்துக்கான விஷயம் 3 வீடியோஸையும் நீங்க பாத்துங்க. இந்த 3 வீடியோல என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க பர்த் டீடைல்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க. உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை தெளிவாக சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.